Tirupur மாவட்டம் Palladam த்தில் பட்டா மாறுதலுக்கு லஞ்சம் கேட்டு 5 முறை அலைக்கழிக்கப்பட்ட 90 வயது மூதாட்டி உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். Palladam அருகே நாரணாபுரத்தைச் சேர்ந்த 90 வயதான செல்லம்மாள் மாதப்பூர் அருகேயுள்ள 27 ஏக்கர் பூர்வீக சொத்துக்களை உரிய ஆவணங்களுடன் வாரிசுதாரர்களுக்கு பிரித்துக் கொடுக்க எண்ணியுள்ளார். உடல்நலம் பாதிக்கப்பட்ட அவர் பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பித்த நிலையில் 5 முறை துணை தாசில்தார் ரத்து செய்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே உடல்நிலை சரியில்லாதவரை நேரில் ஆஜராக வேண்டும் என அதிகாரிகள் கண்டிப்பு காட்டியதால் மூதாட்டியை அவரது குடும்பத்தினர் ஆம்புலன்ஸ் மூலம் ஸ்ட்ரெச்சரில் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு அழைத்து வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. முழு ஆவணங்களும் மூதாதையர் காலத்திலிருந்து முறையாக இருக்கும் நிலையில் வேறு நபர்களுக்கு ஆவணத்தில் முறைகேடு செய்து நிலத்தை அபகரிக்க துணை தாசில்தார் உடந்தையாக முயற்சி செய்வதாகவும், இல்லை என்றால் ஏக்கருக்கு 5 லட்சம் ரூபாய் வழங்கும்படியும் கேட்டதாகவும் செல்லம்மாளின் மகன் சண்முகசுந்தரம் குற்றஞ்சாட்டியுள்ளார். இதனிடையே மூதாட்டி செல்லம்மாள் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வந்து பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பம் போட்டால் விண்ணப்பத்தில் நான் என்னங்கிறேன்னா ஆன்லைனில் போடும்போது நான் என்ன அனைத்தும் எங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் இல்லாத வெரிஃபிக்கு போடுறோம். அதை வந்து நாங்கள் என்ன காரணத்துக்கு வேணும் ரத்து பண்ணான்னு கேட்டால் அது உங்கள்கிட்ட சொல்ல முடியாது சொல்லிட்டாங்க. மீண்டும் கேட்ட முடியும் என்ன வேணா நீங்கள் இதில் சட்டத்திட்டமாக பேசக்கூடாது, சத்தமில்லாத பணத்தை கொடுத்தா 5 லட்சத்துக்கு கொடுத்தா போட்டு தருவேன், நீங்கள் அரசியல்வாதி கூட்டிகிட்டு வர சொல்ல கூடாதுன்னு சொல்லி போட்டு சொல்கிறாங்க.